Welcome back our channel. இன்றைக்கி நம்மளோட டாபிக் என்னென்னா கவுண்டர் பேலன்ஸ் வால்வை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கவுண்டர் பேலன்ஸ் வால்னா என்ன? கவுண்டர் பேலன்ஸ் வால்வ் நம்ம hydraulic லைனில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோட hydraulic லைனும் இதோட ஒரு முக்கியமான பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட சேஃப்டி ரோல் மட்டும் தான். ஓகேங்களா? இது என்னன்னா நம்ம வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போது அந்த வெயிட்டை வந்து ஹோல்ட் பண்ணி பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? என்ன சிம்பிளாக சொன்னால் வெயிட் லிஃப்டிங் ஏரியாவில் ஹோல்டிங் பர்பஸ்க்காக ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க லோடு மறுபடியும் ரெண்டாவது கீழே மாதிரி இறங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சேஃப்டி வால்வாக தான் நம்ம இதெல்லாம் இங்கே யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி hydraulic லைனில் அதோட சிம்பிள்ஸ் ரொம்ப முக்கியம். கவுண்டர் பேலன்ஸ் வால்வோட சிம்பிள் இதுதான். ஓகேங்களா? இதுதான் நம்ம கவுண்டர் பேலன்ஸ் வால்வ் நம்ம கொடுக்குற இதுதான் எல்பிஎஸ். நம்ம வெயிட் வந்து லிஃப்ட் பண்ண போகிறோம்னா இப்போ பம்ப் ஆன் பண்ணிடுவோம். பம்ப் ஆன் பண்ணும்போது உதாரணத்துக்கு இந்த ரெண்டையும் இந்த பொசிஷன் இங்கே வர மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போது என்ன ஆகும், இங்கே இருந்து ஏ போர்ட் வழியாட்டு ஆயில் வந்து சிலிண்டருக்குள்ளே போகும். அப்போது ஆஸ் யூஸ்வல் இப்போ மாதிரி சிலிண்டர் ஃபார்வேர்ட் ஆகும். ஓகேங்களா? ஃபார்வேர்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த வெயிட்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்குறோம். அப்படிங்கிறப்ப நம்ம சடனாக போய் அடிச்சிடக்கூடாது. அப்போ ஸ்லோவாக தான் போகணும். ஸ்லோவாக போகணுங்கிறனால நம்ம இதோட ரிட்டர்ன் லைனில் என்ஆர்வியும் ஒரு சக் வால்வும் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் கவுண்டர் பேலன்ஸ் வால்வ். ஓகேங்களா? இது வச்சுருக்கோம். அப்போ இங்கே இருக்க ஆயில் என்ன பண்ணோம்னா இங்கே இருக்க ப்ரெஷர் ரிலீஃப் வால்வு கிட்ட இதில் வந்து நிற்கும். ஓகேங்களா? நின்றுக்கிட்டு இங்கே ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த பைலட் லைன் மூலமாட்டு, இந்த சப்ளை லைன்லேருந்து எடுத்துருக்க பைலட் லைன் மூலமாட்டு மொத்தமாக இந்த ஆரோவை பிடிச்சி ஸ்ட்ரெயிட் பண்ண தொடங்கும். ஸ்ட்ரெயிட் பண்ண தொடங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து வெளியேறும். அப்போ இந்த லோடு வந்து சேஃபாக கீழே இறங்கும். ஓகேங்களா? இதே இது நம்ம மறுபடியும் லோடு அப் பண்ணணும்னா அதுக்கு எந்த விஷயம் இல்லை. இந்த பொசிஷன் இங்கே மாதிரி வைக்க மாதிரி மைண்டில் வச்சுடுங்க. அப்போ என்ன ஆகும், இங்கே இருக்க ஆயில் ஸ்ட்ரைட்டாக இந்த என்ஆர்வி வழியோட இங்கே வந்து இங்கே ஃபுல்லாயிரும். ஃபுல்லாகும்போது சிலிண்டர் ஆட்டோமேட்டிக்காக பேக்கில் போயிடும். ஓகேங்களா? உங்களுக்கு தோணலாம் இதில் வந்து நம்ம ஸ்லோவாக தானே லோடை கீழே இருக்க போகிறோம், அப்போ நம்ம இந்த இடத்துல ஃப்ளோ கண்ட்ரோல் யூஸ் பண்ணாலே நமக்கு ஸ்லோவாக வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணலாம். பட் ஆனால் நான் ஸ்லோன்னு சொன்னது வந்து லோடை கீழே ஸ்லோவாக இருக்கிறத பற்றி இல்லை. பட் ஆனால் இந்த இப்போ ஒரு பர்டிகுலர் பொசிஷனில் இப்படி நிப்பாட்டுறீங்க, இப்படி நிப்பாட்டும் போது சடனாக ஏதாவது ஒரு இப்போ ஏதோ ஒரு இஷ்யூனால வந்து டம்முன்னு கீழே வந்து அடிச்சிடக்கூடாது. இப்போ இது டக்குன்னு கீழே இறங்குன்னா இதுக்கு ஆப்போசிட் ப்ரெஷர் ஒன்று வேணாம் இருந்தால் மட்டும் தான் இது கீழே இறக்க தொடங்கும். அது ஆப்போசிட் ப்ரெஷர், ஆப்போசிட் ப்ரெஷர்னா மீன்ஸ் இந்த சைடு ப்ரெஷர் போய் அந்த ப்ரெஷர் வந்து இந்த பைலட் லைன் வழியாட்டு வந்து இந்த ரிலீஃப் வால்வ் ஆக்ட் பண்ணால் மட்டும் தான் நம்ம லோடை கீழே இறக்கும். இல்லை அது வரைக்கும் அந்த லோடை கீழே இறக்காது. அதனால தான் இந்த இது வந்து நம்ம ஹைட்ரல் லைனில் லோடு லிஃப்டிங் உள்ள ஏரியாவில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா?
வாங்க இதை ஒரு வீடியோவாட்டு நம்ம பார்த்துடலாம். டயக்ராம் கவுண்டர் பேலன்ஸ் வால்வோட டோட்டல் டயக்ராம் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதுதான் நம்மளோட counter balance valve. ஓகேங்களா? இப்போ மாதிரி நம்ம சிமுலேஷன் ஆன் பண்ணிக்கலாம். சிமுலேஷன் ஆன் பண்ணிவிட்டு இப்போ காயிலை ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிலிண்டர் கொஞ்சம் கொஞ்சமாக அப் ஆகுதா? அப்போ நான் இந்த பொசிஷன் நேராக இங்கே வந்துடும். இங்கே வரும்போது ஆயில் நேராக இந்த போர்ட் வழியாட்டு பி போர்ட்டும் பி போர்ட்டும் கனெக்ட் ஆகி ஆயில் இங்கே வந்து இந்த என்ஆர்வியை புஷ் பண்ணி தள்ளிட்டு சிலிண்டர் அப் பண்ணிடும். ஓகேங்களா? இப்போ இங்கே மேலே லோடு இருந்ததாக ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிடுங்க. நம்ம ஸ்லோவாக டவுன் போது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இங்கே ஒவ்வொரு டைமும் ஓகேங்களா? இப்போ என்ன ஆகும்னா இந்த பொசிஷன் எங்கே இருக்குன்னா இங்கே இருக்க ஆயில் வந்து பி போர்ட்டும் ஏ போர்ட்டும் கனெக்ட் ஆகிட்டு அப்போ ஆயில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கே மேலே போயிடும். ஓகேங்களா? ஆயில் மேலே போயிடும். அப்போ கீழே இருக்க ஆயில் நம்ம இப்போ வெளில எடுக்கணும். வெளில எடுக்கும்போது என்ன ஆகும்னா இது நேராக இங்கே வந்து இந்த என்ஆர்வி பக்கத்தில் வந்து நிற்கும். இங்கே என்ஆர்வி வந்து பார்க்கும், என்ஆர்வி வந்து க்ளோஸில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ப்ரெஷர் ரிலீஃப் வால்வ் இந்த சைடில் வந்து நிற்கும். இப்போ நம்ம இந்த சப்ளை லைனில் ப்ரெஷர் அதிகமாக பில்டப் ஆகணும்னு தொடங்கணும்னா இங்கேருந்து நம்ம ஒரு பைலட் லைன் எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா? இந்த பைலட் லைன் வந்து நேராக இந்த என்ஆர்வியை புஷ் பண்ண தொடங்கும். புஷ் பண்ண தொடங்கும் போது ஆயில் கொஞ்சமாக வெளில வரும். இதே ப்ராசஸ் கன்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகி ஆயில் வெளில வரும். அப்போ என்ன ஆகும்? நம்ம இங்கே இருக்க லோடு நம்ம சேஃபாக நம்ம கீழே இறக்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் சிமுலேஷன் ஆன் பண்ணுறேன். சரிங்களா? அதனால தான் இந்த என்ஆர்வி இந்த ரிலீஃப் வால்வ் நம்ம கன்டினியூஸாக ஷேக் ஆகிட்டு இருந்த மாதிரி தெரியுது. அப் பண்ணும்போது எந்த இஷ்யூ இல்லை, இந்த என்ஆர்வி வெளியாட்டு மேலே போயிடும். நம்ம டவுன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெயிட்டோடு வச்சு நம்ம டவுன் பண்ணும்போது ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த என்ஆர்வியை புஷ் பண்ணி புஷ் பண்ணி தள்ள தொடங்கும். அப்போ ஸ்லோவாக நம்ம இங்கே இருக்க லோடு ஸ்லோவாக டவுன் ஆகும். இதே மாதிரி தான் இது கண்டினியூஸாக நடக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.